கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அக்டோபர் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான மூன்று நாட்கள்னு சொல்லுவோம். இரண்டாம் தேதி மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசையில் உங்கள் முன்னோர்களுக்கு, மூதாதையர்களுக்கு, இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியங்கள், பித்ரு தர்ப்பணங்கள், பக்ஷங்கள், தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, வம்சாபிவிருத்தி நடக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். இந்த மாதிரி நிறையா நல்ல விஷயங்கள் பித்ருக்கள் ஆசீர்வாதத்தின் மூலியமாக நடக்கும். மூணாம் தேதி நவராத்திரி ஆரம்பம். அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி விஜயதசமி. சுபகாரியங்கள், நல்ல காரியங்கள், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும். அதே மாதிரி அன்றைய நாள் பார்த்திங்கன்னா மத்வ ஜெயந்தின்னு சொல்லுவோம். ஆதிகுரு சங்கராச்சாரியராகட்டும், ராமானுஜராகட்டும், இவங்க ரெண்டு பேரும் வந்து துவைத்தம் விசிஷ்டாத்வைத்தம்னு சொல்லக்கூடிய ரெண்டு முக்கியமான சம்பிரதாயங்களை, தியரியை வந்து கண்டுபிடிச்சவங்கன்னு கூட சொல்லலாம். அதோட லேட்டஸ்ட் அப்டேட்டுன்னு சொல்லக்கூடிய விஸ்வகுருவாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் மத்வாச்சாரியார் ஜெயந்தி பன்னிரெண்டாம் தேதி விஜயதசமி அன்றைக்கே வருது. அவரை கொண்டாடுறது, போற்றுறது, குரு அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். முப்பத்தி ஓராம் தேதி அக்டோபர் தீபாவளி திருநாள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் இந்த தீபாவளிக்கு அப்புறம் எந்த விதமான கெட்ட விஷயங்கள்னு சொல்லக்கூடிய பொய்யாகட்டும், அதே மாதிரி பொறாமை, வன்மம், இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எல்லாமே உங்கள் மனசில் இருந்தும் உங்களுடைய ஃபேமிலியிலிருந்தும் கஷ்டங்களாகட்டும், கடன்களாகட்டும், நோயாகட்டும் எல்லாம் தீர வேண்டும் என்று ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை நாம் மனதார வேண்டிக்கலாம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான நாலு கிரகத்தோடைய பெயர்ச்சி உள்ளது அப்படின்னு சொல்லலாம். நாலு கிரகம் பெயர்ச்சி அடைகிறது. அது மோஸ்ட்லி எல்லாமே வந்து ஷார்ட் டைமில் பெயர்ச்சி அடையக்கூடிய கிரகங்கள் தான். ஆனால் அதோடைய வீரியம் அதிகம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னம் ஒம்பது அஞ்சு அப்படிங்கக்கூடிய இடத்துல ராகு செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்துருக்கிறது பெண்டை கழுட்டும் வேலை. ஆனால் என்னென்னா ஒரு குஷியாகவும் ஒரு விஷயம் இருக்கும், நிம்மதியும் இருக்கும், ஃபேமிலி பாண்டிங் இதெல்லாமே கொஞ்சம் அதிகரிக்கும். குழந்தைகளுடைய ஹெல்த்து, பெரியவங்களுடைய ஹெல்த்து, உங்கள் ஹெல்த்து இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா பொதுவாக ராகு செவ்வாய் சுக்கிரன்லாம் சேரும் பொழுது ஜுரம், ஜலதோஷம் இது எல்லாமே சேர்ந்து இன்ஃபெக்ஷன் மாதிரியும் வரக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கணும். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கனால கண்டிப்பாக அது செவ்வாயோட வீடாக இருக்கிறனால மலை பிரதேசங்களுக்கு நீங்கள் பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, மூணாம் இடத்துல குரு வக்கரமாகவும் ஏழாம் இடத்தை கனெக்ட் ஆகிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய இளைய சகோதரன் சகோதரருடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு திருமணமாகாது கஷ்டப்பட்டு தடைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் இப்போ திருமண நிச்சயார்த்தம் வரைக்கும் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் ஐப்பசி மாதம் சில விஷயங்கள் வந்து கைகூடும். விரயஸ்தானத்தில் சனி வக்கரமாக உட்காந்துருக்கு. மீனத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்தையுமே மெதுவாக செய்கிறது இப்போ தடை கொடுக்கும், அலைச்சல் கொடுக்கும், மறதியை கொடுக்கும். ஆனால் சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக கொடுக்கும், அதில் டவுட்டே கிடையாது. அதில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, எந்த டவுட்டும் கிடையாது. அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டு. பொறுமையாக செயல்பட்டீர்கள் என்றால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் லைஃப்பை எடுத்துன்னு போகலான்னு சொல்லலாம். மருத்துவத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய பேருக்கு வெளியூர், வெளிநாடுகள், துபாய் மாதிரி இடங்கள், இல்லைன்னா அரப் எமிரேட்ஸ் இடங்களுக்கெல்லாம் நீங்கள் பயணப்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். அதை தாராளமாக எடுத்துக்கலாம். இருக்கிற வீடு மாறுற மாதிரியோ இடம் மாறுற மாதிரியோ இதெல்லாம் நடக்கும். ஸோ அதுவும் உங்களுக்கு ஒரு விதத்தில் நல்லதுன்னு தான் சொல்லலாம். You always need a change. அதனால் மீனத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு more or less it is good, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் பொறுமையாக எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா இனியும் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். மற்றபடி பிரச்சனை கிடையாது. ராகு கேது லக்னம் ஏழக்கூடிய ஸ்தானங்கள் இருக்குன்னா விநாயகரை பிடிங்க, சகல விதமான தோஷங்கள் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். சந்தோஷமும் சரி பொருளாதாரமும் சரி எழுபது எழுபது சதவீதம் இருக்கிறது, நல்லா இருப்பீங்க. இந்த துவாதச ராசிகள்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எல்லா விதமான சந்தோஷங்களும் வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.